மனிதன் என்றால் மரணித்து விடுவான். மனிதன் என்ன ஆயிடுவான்? இந்த காணாமல் போயிடுவான் அப்படின்னா இந்த மரணத்தை நான் கொண்டாட முடியுமா? மாற்ற முடியும். மரணத்தை என்ன பண்ண முடியும்? அதை நான் தண்டனையாக்கவா பரிசாக்கவா? இதுதான் என்னுடைய கேள்வி. அங்கே தான் நான் ஜெயித்தேன். நீ தான் சாவே இல்லையே, ஒன்றும் பரிசு வாங்கினா இல்லையான்னு எனக்கு தெரியாதுன்னா அது உங்கள் பிரச்சனை, என் பிரச்சனை இல்லை. நான் நகர்ந்து போகிறேன் அதை நோக்கி தான். ஸோ மரணத்தை கொண்டாடலாம், சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி இத்தனை தேதி போகலான்னுக்கிறேன், என்ன பண்ணலாம் நம்ம சொல்லிட்டு இப்போ மரணத்தை தண்டனை ஆக்கிக்கலாமா பரிசாக்கிக்கலாமா? மரணத்தையே நான் பரிசாக்கிப்பேன்னா வாழ்க்கை என்ன ஆக்கிக்கலாம்? ஜாதியெல்லாம் இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது, அறிவு புரிஞ்சிச்சுன்னா எல்லை அதான், புரிதலுக்கு எல்லை இருக்குது. அதுக்கு மேலே ஒருத்தன் புரிஞ்சிக்க முடியாது, அதுக்கு மேலே ஒருத்தன் புரிஞ்சிக்க முடியாது. புரிதலுக்கு எல்லை உண்டு, ஆனால் அறியாமைக்கு எல்லை இல்லை. எவ்வளோ தூரம்னா முட்டாளாக இருக்கலாம், டிசைன் டிசைனாக இருப்பான். நாளைக்கு பின்ன யாருன்னா வந்து ஒரு சாமியார் வந்து தலைகீழ நடந்து போனால் தான் நீங்கள் கடவுள் அடைவீங்கன்னா என்ன பண்ணுவான்? தலைகீழ நடந்து போனாலாம் உருள்றான் ஒன்றும் கூட. அதுவும் அந்த தார் ரோட்டில் அப்போல்லாம் சிப்ஸு எல்லாம் கிடையாது, அவன் உருண்டை இடமே வேற. இப்போ புல் தரீங்க, புல் முளைச்சிட்டு இருக்கும், புல் என்ன பண்ணலாம் நம்ம உருளலாம். அந்த சோனையெல்லாம் குத்தி அக்கு பஞ்சர் கூட ஆகும். தார் ரோட்டில் கொதிக்குதியா சுட சுடா, அதில் கை வச்சுன்னு குத்திக்கிறான். அதில் வர ஒருத்தர் வச்சு தள்ளின்னு வர போகிறதுக்கு வரும். இன்னும் சில பேர்லாங்கிறாங்க தண்ணியெல்லாம் எடுத்து வந்து ஊற்றி ஊற்றி விட்றாங்க சில்லுன்னு அப்பப்போ. இன்னும் தோல் ஊறினா ஆகும், அதை குத்தும். இந்த கொடுமையெல்லாம் பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? நடக்குது. டிராக்டர் வாங்கிட்டான்னு பூச்சி ஈத்தும் போகிறான், முதுகில் குத்தி டிராக்டரை. கடவுளே நினச்சேன், டிராக்டருக்கு என்ஜின் கண்டுபிடிச்ச முட்டாள் போல. அது அது டிராக்டர் என்ஜின் கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணால் என்ன ஆகும்? ஸ்டார்ட் ஆகி போவோம். ஒன்றும் செய்ய முடியாது மனிதர்களை. முட்டாள் இல்லை, தண்டனை தண்டனை பெரியவர்கள் என்ன கேட்க முடியாது. நீங்கள் தண்டிக்க வேணாம், நீங்களே உங்களை தண்டிச்சுக்கு தயாராக இருந்தால் அது உங்கள் குற்றம். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க? உங்களை உங்களை பார்த்து அடி சிரிக்கிறீங்க, எதை பார்த்தோம் அப்படின்னா எப்படிங்கிறீங்க?